அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமைங்க. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கும் உகந்த நாளாகவே கருதப்படுது. மேலும் இன்று வளர்பிறை சதுர்த்தி இருக்குது. வளர்பிறை சதுர்த்தி அப்படிங்கிறது விநாயகர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாகவே இருக்குது. மேலும் இன்று சக்தி கணபதி விரதம் இருப்பாங்க. மாசத்துல 2 முறை வந்து சதுர்த்தி திதி வரும். வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில் பார்க்கும்போது வளர்பிறை சதுர்த்தியான இன்று நம்ம காலை நேரம் தான் விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யணும். தேய்பிறை சதுர்த்தி அதாவது சங்கடஹர சதுர்த்தி அப்போ மட்டும்தான் நம்ம மாலை நேரம் வந்து வழிபாடு செய்யணும். மேலும் இன்று பார்த்தீங்கன்னா மாலை 5:48ங்கும் போது நமக்கு சதுர்த்தி திதியே முடிஞ்சு பஞ்சமி திதி வந்து துவங்கிருது. அதனால விநாயகர் பெருமான் கோவிலுக்கு போகணும், இல்லை வீட்டில் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் சிலை வச்சுருந்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அருகம்புல் மாலை, வெள்ளருக்கம்பூ மாலை இது மாதிரியெல்லாம் சாட்டி விநாயகர் பெருமானை வீட்லேயும் கோவில்லையும் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இயன்ற நிவேதனம் ஏதாவது வச்சுக்கோங்க. 2 பேரிச்சம்பளம் இல்லைன்னா சுண்டல் கடலை கூட நீங்கள் வச்சு வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த சதுர்த்தி திதி வழிபாடு குறித்து நான் அடுத்த வீடியோவில் வந்துட்டு சொல்கிறேன். ஏன்னா இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்று மாலை பஞ்சமி வழிபாடு செய்யணும்னு இல்லையா, அதுக்காக தான் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால் அவங்களுக்காக வந்து வாராகியம்மன் வழிபாடு குறித்து இந்த பதிவில் சொல்லிடுறேன். ஏற்கனவே வளர்பிறை பஞ்சமி வீடியோ வந்து 2 போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த வழிபாடுன்னே சொல்லலாம். ஒன்றில் வந்து சிறப்பான நிவேதனம் குறித்தும் ஏற்ற வேண்டிய தீபம் குறித்தும் சொல்லியிருந்தேன். இன்னொரு வீடியோவில் ஒரு சிறப்பான மாலை வந்து சொல்லியிருந்தேன். அதை கட்டி போடுவதன் மூலமாகவே செல்வ செழிப்பு அதிகரிக்கும்னு சொல்லியிருந்தேன். அதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. எல்லாமே செய்யணுன்ட்டு இல்லை, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது இல்லையா, எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வந்துட்டு சொல்லிடுறேன். அதில் உங்களால் எது முடியுமோ அதை வந்து நீங்கள் செய்யுங்க. இந்த பதிவுலேயும் வந்து ஒரு பணம் சேர்க்கும் ஒரு வழிபாடு முறை குறித்து தான் சொல்ல போகிறேன். ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே வந்துட்டு செல்வ செழிப்புக்கு அதிபதியான மகாலட்சுமி தாயாரை வழிபாட உகந்த நாள் தான். அந்த நாள்லேயே நமக்கு பஞ்சமி திதி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அதுவும் வளர்பிறை பஞ்சமி வருது. வளர்பிறை பஞ்சமி அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையுமே நம்ம வாராகி அம்மன் முன்னாடி கேட்டு பெற வேண்டிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இது வசந்த நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமிங்கிறதுனால வசந்த பஞ்சமி அப்படின்னு சொல்லுவோம். வசந்தம் அப்படின்னாவே உங்களுக்கே தெரியும், மகிழ்ச்சி, செல்வ செழிப்பு, சந்தோஷம் எல்லாம் சேர்ந்து தான். அதாவது எதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் இருந்தால் நம்ம சந்தோஷப்படுவோமோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் இப்போ வாராகி அம்மன் சிலை வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது பால், தேன், பன்னீர், சந்தனம், மஞ்சள், குங்குமம் இது மாதிரி உங்களாலான 5 பொருட்களால் அபிஷேகம் வந்து செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ பஞ்சமி திதி பார்த்திங்கன்னா நமக்கு மாலை 5:48 அப்படிங்கும்போது துவங்குது. நீங்கள் 6 மணிக்கு மேலே தான் வாராகி அம்மன் வழிபாடு செய்வீங்க. அதனால் நான் சொல்கிறதில் இந்த சமயத்தில் வந்து பண்ணிக்கோங்க.
அடுத்து என்ன பண்ணுவீங்கன்னா அலங்காரத்துக்கு பூக்கள், அதாவது சிவப்பு நிற பூக்கள், செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ, இட்லி பூ, மல்லிகை பூ, ஜாதி மல்லி, சாமந்தி, இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு நீங்கள் வைக்கிறது சிறப்பு. நிவேதனம்னு பார்க்கும்போது மண்ணுக்கடியில் விளையக்கூடிய கிழங்குகள், பானகம், இதெல்லாமே நீங்கள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதுவுமே வைக்க முடியலன்னா கூட ஒரு டம்ளர் தண்ணியில் மஞ்சள் தூள் போட்டு வச்சிங்க அப்படின்னாவே அதையவே வந்து வாராகி அன்னை மனமும் வந்து ஏற்றுக்குவாங்க. அடுத்து வாராகி அம்மனுக்குரிய மந்திரம்னு பார்க்கும்போது 12 திருநாமங்கள் இருக்குது, அதை நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா 108 போற்றி வந்து தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். இல்லைன்னா உங்களுடைய மொபைல் ஃபோன்லேயே கூட நீங்கள் போட்டு விட்டுருங்க. இப்போ நம்ம சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட்டுன்ட்டு ஒன்று நான் டெய்லி போடுவேன். அதாவது ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் வீடியோக்கான லிங்க்கையும் வாராகி அம்மன் ஃபோட்டோவையும் வந்து போடுவேன். அந்த ஃபோட்டோலேயே பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனுடைய சிறப்பான நாமங்கள் போட்டு போற்றின்னு வந்து போட்டிருப்பேன். அதை கூட நீங்கள் வந்து தாராளமாக சொல்லலாம். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது அதையும் கூட நீங்கள் எடுத்து பாருங்கள். அதில் வர பெயர்களை கூட நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இப்போ நீங்கள் காலையிலேயே குளிச்சிருந்தீங்கனாலும் மாலை பூஜை செய்யும் போது குளிக்கிறது நல்லது. உடம்பு குளிச்சிங்கன்னா கூட போதும். வீடு ஒரு முறை வந்து பெருக்கி விட்டுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் தீபமெல்லாம் ஏற்றி வச்சு ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாமே வந்து போட்டு வச்சுக்கோங்க. இன்றைக்கி பஞ்சமிங்கிறதுனால 5 முக தீபம் ஏற்றுவதோ இல்லை சின்ன சின்னதாக 5 அகல் விளக்கு ஏற்றுவதோ ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா பஞ்சமி நாயகி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதனால நம்ம 5 தீபம் ஏற்றணும். நெய் தீபமாக 5ஐயும் ஏற்ற முடிஞ்சதுனாலும் ஏற்றுங்க. இல்லை எங்களுக்கு நெய் வாங்கிறதுக்கெல்லாம் வசதி இல்லைன்னு நினைக்கிறவங்க ஒரு விளக்குலையாவது நெய் ஊற்றுங்க. இல்லை 5 முக அகல் விளக்கு தான் நான் வச்சுருக்கோம் அப்படிங்கும்போது தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா 5 திரி போடுவோம் இல்லையா, அதனால் நிறைய நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2-3 சொட்டாவது நெய் வந்து ஊற்றுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்னைக்கு ஏற்றக்கூடிய இந்த தீபத்தில் ஒரு கற்கண்டு போடுறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்சால் ஒரு ஏலக்காயும் வந்துட்டு நீங்கள் போட்டு ஏற்றுங்க, இன்னும் அது சிறப்பாகவே அமையும். நீங்கள் எந்த டைமில் வழிபாடு செய்யணும்னு முதல்ல வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி மாலை வந்து 6 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே வழிபாடு செய்யலாம். இருந்தாலும் சிறப்பான நேரம்னு பார்த்தீங்கன்னா இரவு 8 to 9 ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மற்ற நாட்களில் பஞ்சமி திதி வரும்போது கூட நீங்கள் இடைப்பட்ட நேரத்தில் வழிபாடு செஞ்சுக்கலாம், அதாவது 6 to 10க்குள்ளே. இது போல் வெள்ளிக்கிழமை நாள் வரும்போது நீங்கள் சுக்கிர ஓர நேரத்தில் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய அருளும் கிடைக்கும், மகாலட்சுமி தாயாரின் அருளும் கிடைக்கும். எக்ஸ்ட்ராவாக நம்மளுக்கு கிடைக்குது இல்லையா? அதனால் அந்த நேரத்தில் வழிபாடு செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முடியலைன்னா பரவாயில்ல, நீங்கள் 6 மணிக்கே கும்பிட்டுருங்க. இல்லைன்னா இந்த 8 to 9 அப்படிங்கும்போது நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு தட்டோ இல்லை ஒரு கிண்ணமோ வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் பொட்டு வந்து இட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைப்பிடி அளவு வெள்ளை சர்க்கரை வந்து தேவைப்படுது. இந்த வெள்ளை நிறம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உகந்த நிறமாக கருதப்படுது. அதனால் இந்த வந்து எடுத்துக்கோங்க. மேலும் சுக்கிர பகவானுக்கு வந்து இனிப்பு சுவை அப்படிங்கிறது மிகவும் பிடிக்கும். அதனால் நம்ம இந்த இடத்துல வந்துட்டு சர்க்கரை வந்து பயன்படுத்துகிறோம். மேலும் இது வசந்த பஞ்சமியாக இருக்கிறதுனால நம்ம வாழ்க்கை வந்து தித்திப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சர்க்கரையை நாம் இந்த இடத்துல பயன்படுத்துகிறோம். இப்போ நீங்கள் பவுலாக வச்சுக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அது கண்ணாடியோ இல்லை பீங்கானோ இல்லை மண்ணகலோ அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் வந்து பயன்படுத்தாதீங்க. இப்போ தட்டு பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பூஜை அறையில் பயன்படுத்துவீங்கள்ல, காப்பர் தட்டு, பித்தளை தட்டு, இந்த மாதிரி அதை வந்து நீங்கள் எடுத்து இந்த சர்க்கரையை வந்து கொட்டி வச்சுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு போட்டிங்க அப்படின்னாவே போதும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அதை சர்க்கரை மேலே வட்ட வடிவத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக இடைவெளி விட்டு 6 ஏலக்காய் வந்து நீங்கள் வைக்கிறீங்க. 6 ஏலக்காயும் பார்த்திங்கன்னா விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்லதாக பார்த்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இடைவெளி விட்டு வைக்கும்போது நமக்கு நல்லா அழகாக ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்துட்டு வரும். இப்போ அதுக்கு நடுவில் 1 ரூபாய் நாணயத்தை வந்து வைக்கிறீங்க. இந்த 1 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமியின் அம்சமாகவே கருதப்படுது. அதனால நீங்கள் 1 ரூபாய் வந்து வைக்கலாம். இன்னும் ஒன்று, இன்றைக்கி பஞ்சமி திதியாக இருக்கிறதுனால 5 ரூபாய் நாணயத்தையும் வைக்கலாம். உங்களுக்கு நான் 2 ஆப்ஷன் தரேன். ஒன்றா 1 ரூபாய் வைங்க, இல்லைன்னா 5 ரூபாய் நாணயம் வைங்க. ரெண்டுமே வந்து சிறப்பு தான். நல்லா அந்த சர்க்கரைக்குள்ளே படுற மாதிரி வந்து நல்லா கொஞ்சம் புதைச்ச மாதிரியே வந்துட்டு வைங்க. அதன் பிறகு நீங்கள் வாராகி அம்மன் போற்றி இதெல்லாம் சொல்லிட்டு மந்திரங்கள் எல்லாம் சொல்லிட்டு மகாலட்சுமி தாயாருக்கு இன்னைக்கு உரிய நாளாக இருக்கிறதுனால ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறையோ 108 முறையோ வந்து சொல்லுங்கள். சுக்கிர பகவானுடைய காயத்ரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா ஓம் சுக்கிர தேவாய நமக அப்படிங்கிற மாதிரி அவருடைய நாமத்தை சொல்லி கூட நீங்கள் சொல்லலாம். முடிஞ்சால் இப்போ மல்லிகைப்பூ சீசனாக இருக்கிறதுனால எவ்வளவு மல்லிகை பூக்கள் வாங்க முடியுமோ அதெல்லாம் வந்து நீங்கள் சுவாமி படங்களுக்கு போடுறது, இது போல் அர்ச்சனைக்கு பயன்படுத்துறது, இதெல்லாம் பண்ணும்போது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா மல்லிகை பூவின் மனம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்த ஒரு மனம் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளை நிறத்தில் இந்த மல்லிப்பூ இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் இதையும் வந்து நீங்கள் அதிக அளவில் பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா எல்லாமே பூஜைக்கான இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கற்பூர ஆராத்தி எல்லாமே வந்துட்டு நீங்கள் காட்டிடுங்க. அதன் பிறகு அங்கே என்ன நிவேதனம் வச்சுருக்கிறீங்களோ அதை எடுத்து சாப்பிட்டுட்டு உங்களுடைய பூஜையை வந்து நிவர்த்தி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரையும் ஏலக்காயும் உள்ளே வச்ச காசையும் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏலக்காயை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காயை வந்து நீங்கள் 3 விதமாக பயன்படுத்தலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா இப்போ பாயாசம், சர்க்கரை பொங்கல் எல்லாம் வைப்பீங்க இல்லையா? இப்போ தமிழ் புத்தாண்டுக்கு கூட நீங்கள் இனிப்பு செய்வீங்க, அதாவது பாயாசம் சர்க்கரை பொங்கல்லாம் செய்வீங்க இல்லையா? அதில் வந்து இந்த 6 ஏலக்காயும் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு ஏலக்காய் டீ போட்டு குடிக்கும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. மொத்தத்தில் இது கார உணவுகளுக்கு பயன்படுத்தாமல் இது மாதிரி இனிப்பான உணவுகள் செய்யறதுக்கு இந்த 6 ஏலக்காயும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிறது சிறப்பு. இல்லைன்னா உங்களுடைய பர்ஸ்லேயோ இல்லை பீரோலையோ வந்துட்டு இந்த ஏலக்காயை வைக்கிறது நல்லது. உங்களுக்கு எது விருப்பமோ அது மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த 1 ரூபாய் நாணயமோ 5 ரூபாய் நாணயமோ வச்சோம் இல்லையா, இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா லைட்டாக அந்த சர்க்கரையெல்லாம் வந்து கொஞ்சம் தேய்ச்சி விட்டுட்டு இப்போ என்ன பண்ணீங்கன்னா அது உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. இது செலவு செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டால் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்படி பூஜையில் இருந்த இந்த காசை நம்மளுடைய பர்ஸில் வைக்கும்போதே நமக்கு வந்துட்டு பண வரவு அதிகரிக்கும். மேலும் இது பார்த்திங்கன்னா ஏலக்காய் மற்றும் சர்க்கரை கலந்த கலவையில் இருந்திருக்குது, பஞ்சமி பூஜையில் இடம்பெற்றிருக்குது. அதனால் இது அதிசக்தி வாய்ந்த ஒரு நாணயமாகவே மாறி இருக்கும். அதனால் இது பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் என்னைக்கு எடுத்து வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமையே எடுத்து வைக்கிறது சிறப்பு தான். அடுத்து இந்த சர்க்கரை இருக்குதுல்ல, இந்த சர்க்கரையை வந்து உங்களுடைய வாசலில் வந்துட்டு தூவி விடுங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மணல்லாம் நிறைய இருக்குது, புதர் மாதிரி இடம் இருக்குது அப்படின்னா அங்கே கொண்டு போயிட்டு எறும்புகளுக்கு உணவாக இந்த சர்க்கரையை வந்து போட்டுருங்க. வெள்ளிக்கிழமை நாளில் இது மாதிரி தானம் செஞ்சோம் அப்படின்னாவே அற்புதமான பலன் கிடைக்கும். அது அவருக்குரிய இந்த வெள்ளை சர்க்கரை இதெல்லாம் நம்ம கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. பஞ்சமி நாளில் மற்ற பரிகாரங்கள் உங்களால் செய்ய முடியலனா கூட ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய இதை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கு வந்துட்டு செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். அடுத்த பஞ்சமிக்குள்ளேயே பண வரவில் நல்ல மாற்றம் உண்டாகிறத கண் கூட வந்து பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.